IPL 2025 உடைய retention ரூல்ஸை IPL governing council announce பண்ணதுலேருந்து சோஷியல் மீடியா ஃபுல்லாக தோனியை அன்கேப்டு பிளேயராக ஆட வைக்க போகிறாங்க, தோனி அன்கேப்டு பிளேயராக சிஎஸ்கேக்கு ஆட போகிறாரு, சிஎஸ்கே நிர்வாகம் 4 கோடி கொடுத்து தோனியை அன்கேப்டு பிளேயராக எடுக்க போகிறாங்க, இந்த மாதிரி நிறைய பேர் தன்னுடைய கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்தியாவோட ஐகானிக் பிளேயரான MS தோனியை வெறும் 4 கோடி கொடுத்து அன்கேப்டு பிளேயராக ஆட வைக்கிறது தோனிக்கு இந்திய மக்களும் சிஎஸ்கே ஃபேன்ஸும் செய்கிற டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லான ஒரு செயலாக இந்த மாதிரி பல விஷயங்கள் இந்த retention ரூல்ஸ் அனௌன்ஸ் பண்ணதுலேருந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் IPL கவர்னிங் கவுன்சில் மொத்தம் 8 retention ரூல்ஸை வந்து IPL 2025 announce பண்ணியிருக்காங்க. அது எல்லாத்தையும் பற்றி தான் நம்ம இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் Kamalesh Siddu, என் கூட சேர்ந்து நிறைய இன்ஃபர்மேட்டிவான தகவல்களை தெரிஞ்சுக்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம IPL 2025 உடைய retention ரூல்ஸை பற்றி பார்ப்போம். முதல் விஷயமா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒவ்வொரு IPL ஃப்ரான்ச்சைஸியும் தன்னுடைய எக்ஸிஸ்டிங் ஸ்குவாட்லேருந்து 6 பிளேயரை retention மூலியமாவோ இல்லை ரைட் டு மேட்ச் கார்டு மூலியமாவோ தக்க வச்சுக்கலாம். இந்த retention அப்படின்னா என்னன்னா, ஒரு டீம் ஃப்ரான்ச்சைசி வந்து அவங்க கிட்ட இருக்க பிளேயர்ஸை வந்து ஆக்ஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடியே பணம் கொடுத்து தக்க வச்சுக்கலாம். ரைட் டு மேட்ச் அப்படின்னா என்னன்னா, தங்களுடைய டீம் பிளேயர்ஸ் வந்து ஆக்ஷனுக்கு போனதுக்கு அப்புறமா அவங்கள ஏலம் கேட்டுட்டு இருக்கும் போதே இந்த கார்டை பயன்படுத்தி அவங்கள வந்து நம்ம டீமுக்கு வந்து எடுத்துக்கலாம். இதுதான் ரைட் டு மேட்ச் கார்டுக்கும் ரிட்டன்ஷனுக்கும் இருக்கிற டிஃப்ரென்சஸ். அந்த 6 ரிட்டன்ஷன்ஸை எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா, மேக்ஸிமம் 5 கேப்டு பிளேயர்ஸை நம்ம எடுத்துக்கலாம். அந்த 5 கேப்டு பிளேயர்ஸ் வந்து 5 பேருமே ஃபாரினராகவும் இருக்கலாம், இல்லைனா 5 பேருமே இந்தியனாகவும் இருக்கலாம். சிம்பிளாக சொல்லணும்னா SRH மாதிரியான டீம் வந்து 5 ஃபாரின் பிளேயரை retention பண்ணிக்கலாம். மும்பை இந்தியன்ஸ் மாதிரியான டீம் வந்து 5 இந்தியன் பிளேயர்ஸை retention பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த ரிட்டன்ஷனில் நம்ம மேக்ஸிமம் 2 அன்கேப்டு பிளேயரை எடுத்துக்கலாம். இதில் என்ன ஒரு விஷயம் ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு 6 retention பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, அதில் 5 பேர் வந்து நீங்கள் கேப்டு பிளேயர்ஸ் எடுத்துக்கலாம். ஆனால் கண்டிப்பாக ஒரு அன்கேப்டு பிளேயரை நீங்கள் எடுத்தே ஆகணும். இதை வந்து ரிட்டன்ஷனுக்கும் பொருந்தும், ரைட் டு மேட்ச் கார்டுக்கும் பொருந்தும். அண்ட் இந்த retention பிளேயர்ஸ்க்கான சேலரி ஸ்லாப் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் ரிட்டன்ஷனுக்கு வந்து 18 கோடியும், செகண்ட் ரிட்டன்ஷனுக்கு வந்து 14 கோடியும், தேர்டு ரிட்டன்ஷனுக்கு வந்து 11 கோடியும் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அன்கேப்டு பிளேயராக எடுக்க போகிறவங்களுக்கு 4 கோடி வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நமக்கு தெரிஞ்சிடும், அதான் ஃபர்ஸ்ட் 3 வந்து 11 கோடினா அப்போ அடுத்து 2 வர்றது என்னப்பா ஒரு 8 கோடி ஒரு 6 கோடி இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுதான் தப்பு. நாலாவது ரிட்டன்ஷனுக்கு 18 கோடி சொல்லியிருக்காங்க, அஞ்சாவது ரிட்டன்ஷனுக்கு 14 கோடி சொல்லியிருக்காங்க. ஸோ ஒருவேளை ஒரு டீம் வந்து 6 பிளேயர்ஸை retention பண்ணாங்கன்னா அவங்களுக்கு தன்னுடைய பர்ஸ்ல இருந்து 79 கோடி வந்து போயிடும். அப்போ அவங்க பேலன்ஸ் இருக்கிற 41 கோடியை மட்டும் வச்சு தான் ஆக்ஷன் அணுகணும். ஸோ இதுதான் IPL வந்து இந்த டீம்ஸ்க்கெல்லாம் வச்சிருக்க ஒரு செக்கு. மூணாவது விஷயம் என்னன்னா, IPL franchisee teams உடைய ஆக்ஷன் பர்ஸை வந்து இந்த வருஷம் 120 கோடியாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முந்தின வருஷம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, auction purse plus incremental performance pay ரெண்டும் சேர்த்தே 110 கோடி தான் இருந்துச்சு. இந்த வருஷம் IPL ஆக்ஷன் பர்ஸ் அது மட்டும் இல்லாமல் இன்க்ரிமெண்டல் பர்ஃபார்மன்ஸ் பே ரெண்டும் சேர்த்து மொத்தம் 146 கோடி வந்து இந்த வருஷம் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் ஒரு ஐபிஎல்ஸில் அது வந்து 151 கோடி ஆகும், 157 கோடி ஆகும். அப்கமிங் சீசன்ஸில் அது இன்க்ரீஸ் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாலாவது விஷயம் என்னன்னா, IPL வரலாற்றிலேயே முதல் முறையாக மேட்ச் ஃபீ அப்படின்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது பிளேயிங் லெவலில் விளையாடுற எல்லா பிளேயர்ஸு ப்ளஸ் இம்பாக்ட் பிளேயர் எல்லாரையும் சேர்த்து ஒரு ஒரு மேட்சுக்கும் ஃப்ரான்ச்சைசி பார்த்தீங்கன்னா பிளேயர்ஸ்க்கு 7.5 லட்ச ரூபா வந்து மேட்ச் ஃபீயாக தரணும். இது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எந்த ஐபிஎல்லையுமே நடக்கல, இந்த ஐபிஎல்ல தான் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ஒரு மேட்ச்சில் விராட் கோலி விளையாடினார்னா அவருக்கும் மேட்ச் ஃபீ வந்து 7.5 லட்சம் தான். அதே வந்து யாஷ் தயால் விளையாடுறாருனா அவருக்கும் மேட்ச் ஃபீ வந்து 7.5 லட்ச ரூபா தான். ஸோ இதை வந்து இந்த வருஷம் வந்து IPL வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த ஆக்ஷனில் எடுக்கப்பட்ட அமௌண்ட்டை சேராது, இது வந்து தனியாக ஆக்ஷன் அமௌண்ட் தனியாக, அது இல்லாமல் ஒரு ஒரு மேட்சுக்கும் எக்ஸ்ட்ராவாக அந்த 7.5 லட்ச ரூபா வந்து ஃப்ரான்ச்சைசிஸ் பே பண்ணுவாங்க. அஞ்சாவது விஷயம் என்னென்னா, எல்லா ஓவர்சீஸ் பிளேயர்ஸும் கண்டிப்பாக இந்த மெகா ஆக்ஷனில் தங்களுடைய பேரை ரிஜிஸ்டர் பண்ணியே ஆகணும். அப்படி அவங்க இந்த மெகா ஆக்ஷனில் ரிஜிஸ்டர் பண்ணலன்னா அடுத்தடுத்த வருஷங்களில் வரக்கூடிய மினி ஆக்ஷன்லேயும் அவங்களால தன்னுடைய பேரை வந்து ரிஜிஸ்டர் பண்ண முடியாது. இதை எதுக்கு IPL கொண்டு வந்திருக்காங்கன்னா, இதுக்கு முன்னாடி இந்த ஃபாரின் பிளேயர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, மெயின் ஆக்ஷனில் வந்து டீம்ஸ் வந்து அதிக விலை கொடுத்து பிளேயர்ஸை எடுக்க மாட்டாங்க, கம்மியான விலை கொடுத்து தான் எடுப்பாங்க. ஸோ அதனால் அந்த ஆக்ஷனில் கலந்துக்காமல் மினி ஆக்ஷனில் ஆல்ரெடி எல்லா டீம்கிட்டையும் பிளேயர்ஸ் செட் ஆகிருப்பாங்க, ஒரு ரெண்டு ஸ்லாட்டுக்கு தான் வந்து பிளேயர்ஸ் தேவைப்படும். ஸோ அப்போ வந்து அதிகப்படியான பணம் கொடுத்து எடுக்கப்படுவாங்க. ஸோ அந்த டைமில் வந்து அவங்க வந்து மினி ஆக்ஷனில் கலந்துப்பாங்க, மெகா ஆக்ஷனில் கலந்துக்க மாட்டாங்க. ஸோ அதுக்கு தான் IPL இந்த ரூலை கொண்டு வந்திருக்காங்க. இந்த ரூல் படி மெகா ஆக்ஷனில் கலந்துக்கிட்டே ஆகணும். அப்படி கலந்துக்கிட்டால் மட்டும்தான் மினி ஆக்ஷன்லேயே அவங்களால வந்து தன்னுடைய பேரை ரிஜிஸ்டர் பண்ண முடியும். ஆறாவது விஷயம் என்னென்னா, ஆக்ஷனில் எடுக்கப்பட்ட பிளேயர்ஸ் டோர்னமெண்ட்டுக்கு முன்னாடி சில பல காரணங்களுக்காக தன்னை அன்அவைலபிள் அப்படின்னு அறிவிச்சா அவங்க வந்து அடுத்த 2 வருஷத்துக்கு ஐபிஎல்ல பார்ட்டிசிபேட் பண்ணுறதுலேருந்து பேன் பண்ணப்படுவாங்க. ஏழாவது தான் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அதாவது ஒரு இந்தியன் கேப்டு பிளேயர் வந்து கடைசி 5 வருஷத்தில் எந்த விதமான ODI, T20 international இல்லை டெஸ்ட் கிரிக்கெட் மேட்சஸ் ஆடனாலோ இல்லை BCCI உடைய சென்ட்ரல் கான்ட்ராக்டில் இடம் பெறலனாலோ அவங்க ஐபிஎல்லை பொறுத்தவரை அன்கேப்டு பிளேயர்ஸாக தான் கருதப்படுவாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்தியன் பிளேயர்ஸ்க்கு மட்டும்தான் அப்ளிகபிள். இந்த ரூல் வந்ததுக்கு அப்புறம் தான் MS Dhoni வந்து அன்கேப்டு பிளேயராக சிஎஸ்கேக்கு ஆட போகிறாங்க. வெறும் 4 கோடி கொடுத்து தோனியை அன்கேப்டு பிளேயராக சிஎஸ்கே எடுக்க போகிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சோஷியல் மீடியாவில் பேசிகிட்டு இருக்காங்க. அதில் நிறைய பேர் வந்து தோனியை அன்கேப்டு பிளேயராக எடுக்கணும்ப்பா, 4 கோடி கொடுத்து தோனி அன்கேப்டு பிளேயராக எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி பயங்கர வரவேற்பை வந்து கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் இந்த இடத்துல தான் நம்ம ஒரு விஷயம் யோசிக்கணும். தோனி வந்து சாதாரண ஒரு IPL player மட்டும் கிடையாது, அவர் ஒரு இன்டர்நேஷ்னல் பிளேயர். இந்தியாவுக்கு 3 ஃபார்மேட்லேயும் வந்து கப்பு ஜெயிச்சு கொடுத்த ஒரு இந்தியன் கேப்டன். இப்பேற்பட்ட இந்தியாவுடைய ஐகானிக் பிளேயரான MS தோனியை 4 கோடி கொடுத்து அன்கேப்டு பிளேயராக ஆட வைக்கிறது அப்படின்றது அவரை அவமானப்படுத்துகிற மாதிரி அப்படின்னு சொல்லி சில ஃபேன்ஸ் தன்னுடைய கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு இந்த ஒரு விஷயம் மட்டும் புரியவே இல்லை, ஏன் இந்த டாபிக் வருது அப்படின்ட்டு.
ஏன்னா தோனின்றவர் இன்னி அளவுலையும் ஒரு ஐகானிக் பிளேயராக தான் இருக்கார். அவர் இல்லைன்னா சிஎஸ்கேவே இல்லை அப்படின்ற நிலை தான் இன்றைக்கும் இருக்குது. ஏன் போன வருஷமே நான் எக்ஸாம்பிளாக எடுத்துப்போம். போன வருஷத்தில் எம்எஸ் தோனி வந்து 14 மேட்ச் ஆடினார். அதில் 13 வாட்டி வந்து அவர் கண்டிப்பாக ஒரு சிக்ஸர்ஸ் அடிச்சிருக்காரு. மொத்தம் 161 ரன்களை வந்து அவர் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ரன்ஸ் கம்மியாக இருந்தாலும் நம்ம ஒரு விஷயத்தை கவனிச்சாகணும், அவர் வந்து கடைசி சில ஓவர்கள் மட்டுமே தான் ஆடினார். அதுலேயும் அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா 220. ஸோ ஒரு 43 வயசான ஒரு பிளேயர் இந்த டைம்லேயும் வந்து அவர் டீமுக்கு பயங்கரமாக கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. அவர்னால சிஎஸ்கே நிறைய மேட்சஸ் ஜெயிச்சிருக்கு. குரூஷியல் டைமில் நிறைய சிக்ஸஸ் அடிச்சு கொடுத்துருக்காரு. இது மாதிரி நிறைய விஷயங்களை வந்து எம்எஸ் தோனி கடைசி சீசன் வரைக்குமே பண்ணாரு. ஸோ இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் நம்ம எப்படி எம்எஸ் தோனியை அன்கேப்டு பிளேயராக அது வெறும் 4 கோடி கொடுத்து எடுக்க முடியும்? ஏன்னா எம்எஸ் தோனி வந்து ஒரு காலத்தில் சிஎஸ்கேல அதிகமான தொகை கொடுத்து எடுக்கப்பட்ட ஒரு வீரராக இருந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஆக்ஷனில் இருக்கிற 8 டீமும் வந்து ஒரு பிளேயருக்கு வந்து ஆக்ஷனை பிட் பண்ணாங்கன்னா அது எம்எஸ் தோனி மட்டும்தான். ஸோ இப்படி இருக்கும்போது சிஎஸ்கே உடைய ஓனர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அன்கேப்டு பிளேயராக தோனியை எடுக்கிற ஐடியா இப்போதைக்கு எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. எம்எஸ் தோனியை அன்கேப்டு பிளேயராக எடுக்க போகிறோமா இல்லையா அப்படின்றத தோனி தான் முடிவு பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போதைக்கு தோனி வந்து யூஎஸ்ல இருக்கிறதாகவும் அவர் வந்த பிறகு இந்த அன்கேப்டு பிளேயரை பற்றி அவர்கிட்ட பேசினதுக்கு அப்புறமா தோனி என்ன சொல்றாரோ அதுபடி தான் நாங்கள் சிஎஸ்கேல நடப்போம் அப்படின்றதையும் சிஎஸ்கே உடைய ஓனர் சொல்லியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. தோனி மாதிரி ஒரு ஐகானிக் பிளேயரா அன்கேப்டு பிளேயரா எடுக்கலாமா, இல்லை தோனி கொடுக்க வேண்டிய மதிப்பு மரியாதை நம்ம கொடுத்து தான் ஆகணும், அவருக்கான வேல்யூ இன்னைக்கும் இருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்ற உங்க கருத்துக்களை மறக்காம வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ நம்ம 8வது மற்றும் கடைசி பாயிண்ட்டை பார்ப்போம். அதுதான் இம்பாக்ட் பிளேயர். ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் கூட ரோஹித் சர்மா இந்த இம்பாக்ட் பிளேயர் ரூலை பற்றி என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த இம்பாக்ட் பிளேயர்ஸ் வந்து ஆல்ரவுண்டர்ஸை வந்து கம்மி பண்ணுது. இப்போ சிவம் தூபேவே சிஎஸ்கேக்கு ஆடுறாரு, ஆனால் அவர் எத்தனை ஓவர் பவுலிங் போட்டார், பேட்டிங் ஆனோடனே அவரை வந்து இம்பாக்ட் பிளேயராக மாற்றிடுறாங்க அந்த மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனால் IPL என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2025 மட்டும் இல்லை, 2026, 2027 ஆகிய 3 வருஷங்களும் கண்டிப்பாக இம்பாக்ட் பிளேயர் ரோல் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் IPL governing council IPL 2025க்கான retention ரூல்ஸாக கொடுத்துருக்காங்க. இந்த IPL retention ரூல்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த retention பற்றி மட்டும் இல்லாமல் IPL பற்றி நிறைய விஷயங்களை நம்மளுடைய சேனலை நம்ம இதுக்கப்புறமா கவர் பண்ண போகிறோம். அது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளுடைய சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் நம்மளுடைய சேனலில் இருக்குது, அதையும் மறக்காமல் பார்த்துருங்க. நான் Kamalesh Siddu, அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.